வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது தனலட்சுமி. முதலில் தலைப்புச் செய்திகள். டெல்லியில் நடைபெற்ற வண்ணமிகு விழாவில் பிரதமராக மீண்டும் பதவியேற்றுக் கொண்டார் மோடி. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவிப் பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். மத்திய அமைச்சர்களாக அமித் ஷா, ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி, நிர்மலா சீதாராமன், எல் முருகன் உள்ளிட்ட எழுபத்தி ஒரு பேர் பதவியேற்பு. பிரதமர் இல்லத்தில் இன்று மாலை முதல் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிப்பு. இலாக்கா விவரங்கள் வெளியாகும் என்றும் எதிர்பார்ப்பு. பிரதமராக பொறுப்பேற்றிருக்கும் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்து எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு. மூன்றாவது முறை பிரதமராக மோடி பதவியேற்றதால் பாஜக தொண்டர்கள் மகிழ்ச்சி பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டம். கோடை விடுமுறை முடிந்து தமிழகம் முழுவதும் இன்று பள்ளிகள் திறப்பு. மாணவ மாணவிகளுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கும் பணியும் இன்று தொடங்கும் என அறிவிப்பு. ஈரோட்டில் ஆடிட்டர் வீட்டின் பூட்டை உடைத்து சுமார் இருநூற்றி முப்பத்தைந்து சவரன் நகைகள் திருட்டு. சிவகங்கை அருகே நகை அடகு கடையில் ஒரு கோடி மதிப்புள்ள நகைகள் கொள்ளை. போலீசார் தீவிர விசாரணை. ஒடிசாவில் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்ய தேர்வு குழுவை அமைத்துள்ளது பாஜக தலைமை. இன்று அல்லது நாளை நடைபெறும் எம் எல் ஏக்கள் கூட்டத்தில் புதிய முதல்வர் தேர்வு செய்யப்படுவார் என்றும் எதிர்பார்ப்பு. சிரியாவில் ஆழ்துளை கிணற்றில் விழுந்து உயிருக்கு போராடிய குழந்தை பல மணி நேர போராட்டத்திற்கு பின் பத்திரமாக மீட்பு. மருத்துவமனையில் அனுமதி. டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இரண்டாவது வெற்றியை பதிவு செய்தது இந்தியா. பாகிஸ்தானுக்கு எதிரான லீக் போட்டியில் ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி. இனி விரிவான செய்திகள். டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நேற்று இரவு நடைபெற்ற வண்ணமிகு விழாவில் பிரதமராக மோடி மீண்டும் பதவியேற்றுக் கொண்டார். தொடர்ந்து மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்றுக் கொண்ட மோடிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவிப் பிரமாணம், ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார்.
मैं नरेंद्र दामोदर दास मोदी ईश्वर की शपथ लेता हूं कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगा।
பதவியேற்பு விழாவில் பங்கேற்க பாதுகாப்பு வாகனங்கள் புடைசூழ வருகை தந்த மோடியை ஆயிரக்கணக்கானோர் கரகோஷங்களை எழுப்பி வரவேற்றனர். பின்னர் கோலாகலமாக நடைபெற்ற பதவியேற்பு விழாவில் இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே, வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா, மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு, நேபாள பிரதமர் புஷ்ப கமால் தாகல், மொரீஷியஸ் பிரதமர் பிரவீன்குமார் ஜூகநாத், பூட்டான் பிரதமர் ஷெரின் டாக்வே உள்ளிட்ட வெளிநாட்டு தலைவர்கள் கலந்து கொண்டனர்.
பதவியேற்பு விழாவில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சிகளின் தலைவர்கள், பாஜக ஆளும் மாநிலங்களின் முதல்வர்கள், அக்கட்சி மூத்த தலைவர்கள் கலந்து கொண்டனர். எதிர்க்கட்சிகள் சார்பில் காங்கிரஸ் தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன கார்கேவும் மட்டும் கலந்து கொண்டார். தமிழ்நாட்டில் இருந்து முன்னாள் முதல்வர் O Panneerselvam, T T V Dhinakaran, A C Shanmugam, Devanathan Yadav ஆகியோர் பங்கேற்றனர். நடிகர்கள் ரஜினிகாந்த், சரத்குமார், ராதிகா சரத்குமார், ஷாருக் கான், அக்ஷய் குமார் போன்ற திரை பிரபலங்களும் முகேஷ் அம்பானி, கௌதம் அதானி உள்ளிட்ட தொழில் அதிபர்களும் பதவியேற்பு விழாவில் பங்கேற்றனர். பிரதமராக மோடி பதவியேற்றதைத் தொடர்ந்து மத்திய அமைச்சர்களாக அமித் ஷா, ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி, மன்சுக் மாண்டவியா, பியூஷ் கோயல், நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர், பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா, மத்திய பிரதேச மாநில முன்னாள் முதல்வர் சிவராஜ் சிங் சௌஹான் உள்ளிட்டோர் பதவியேற்றுக் கொண்டனர். தேசிய ஜனநாயக கூட்டணியில் உள்ள சிராக் பாஸ்வான், ராஜீவ் ரஞ்சன் சிங், ஜிதன் ராம் மஞ்சி, கர்நாடக முன்னாள் முதல்வர் குமாரசாமி உள்ளிட்டோரும் பதவியேற்றுக் கொண்டனர். தமிழகத்தைச் சேர்ந்த எல் முருகன், கேரளாவில் முதன்முறையாக பாஜக சார்பில் எம்பி ஆகியுள்ள நடிகர் சுரேஷ் கோபி உள்ளிட்டோர் மத்திய இணை அமைச்சராக பதவியேற்றனர். தெலங்கானாவைச் சேர்ந்த கிஷன் ரெட்டி, பண்டி சஞ்சய் மற்றும் ஆந்திராவைச் சேர்ந்த ஸ்ரீனிவாச வர்மா மற்றும் கேரளாவைச் சேர்ந்த ஜார்ஜ் குரியன் ஆகியோரும் அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளனர். ஆந்திராவின் ஸ்ரீகாகுளம் தொகுதியில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட தெலுங்கு தேசம் கட்சியின் மூத்த தலைவர் எர்ரான் நாயுடுவின் மகனான முப்பத்தாறு வயதான ராம் மோகன் நாயுடு மோடியின் த்ரீ பாயிண்ட் ஓ அமைச்சரவையில் இளம் அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். பிரதமர் மோடி தலைமையிலான பாஜக கூட்டணி அமைச்சரவையில் முப்பது கேபினெட் அமைச்சர்கள், ஐந்து தனி பொறுப்புடன் கூடிய இணை அமைச்சர்கள், முப்பத்தாறு இணை அமைச்சர்கள் என எழுபத்தி இரண்டு பேர் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ளனர். பாஜகவைச் சேர்ந்த அறுபத்தி ஒரு பேர் அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள நிலையில் கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த பதினோரு பேர் அமைச்சர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். மத்திய அமைச்சரவையில் நிர்மலா சீதாராமன் தவிர அன்னபூர்ண தேவி, அனுப்பிரியா பட்டேல், ஷோபா கரந்தலாஜே, ரஷா காட்ஸ்தே, சாவித்ரி தாக்கூர் ஆகிய பெண்களும் இடம்பெற்றுள்ளனர். பிரதமர் மோடி தலைமையிலான புதிய அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள உறுப்பினர்களுடன் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டார். பின்னர் பதவியேற்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அண்டை நாடுகளின் தலைவர்களுடன் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கர், பிரதமர் மோடி புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து சிறப்பு விருந்தினர்கள் அனைவருக்கும் குடியரசுத் தலைவர் மாளிகையில் திரௌபதி முர்மு சிறப்பு விருந்து அளித்து கலந்துரையாடினார். பிரதமர் மோடி தலைமையில் இன்று மத்திய அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறவுள்ளது. மாலை ஐந்து மணி அளவில் பிரதமர் இல்லத்தில் முதல் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறும். அப்போது அடுத்த நூறு நாட்கள் செயல்படுத்தப்பட உள்ள திட்டங்கள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதனைத் தொடர்ந்து அமைச்சரவை உறுப்பினர்களுக்கு இலாக்காக்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டு அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
பிரதமராக பொறுப்பேற்று இருக்கும் நரேந்திர மோடிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எக்ஸ் தள பக்கத்தில் தனது வாழ்த்துக்களை பகிர்ந்துள்ளார். பிரதமராக தாங்கள் அரசியல் அமைப்பை உயர்த்தி பிடிக்கும் வகையில் உண்மையாக பணியாற்றுவீர்கள் என்றும் மாநில உரிமைகளை மதித்து நடப்பீர்கள் என்றும் அந்த பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேபோன்று தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜய் பிரதமர் மோடிக்கு தனது வாழ்த்து செய்திகளை பகிர்ந்துள்ளார். மூன்றாவது முறை பிரதமராக மோடி பதவியேற்றவுடன் சென்னையில் பாஜக தொண்டர்கள் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். சென்னை டி நகரில் உள்ள பாஜக தலைமை அலுவலகமான கமலாலயத்தில் டிஜிட்டல் திரையில் பதவியேற்பு விழா ஒளிபரப்பு செய்யப்பட்டது. இதனை கண்டுகளித்த ஏராளமான பாஜக தொண்டர்கள் உற்சாகமாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். இதேபோல் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் பாஜக தொண்டர்கள் மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்ந்தனர். அவர்கள் பட்டாசு வெடித்ததும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். கோடை விடுமுறை முடிந்து தமிழகம் முழுவதும் இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டன. முன்னதாக ஜூன் ஆறாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் வெயிலின் தாக்கம் அதிகரித்து காணப்பட்டதால் மாணவர்களின் நலன் கருதி ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. இதையொட்டி பள்ளிகள் திறப்புக்கான முன்னேற்பாடு பணிகள் முழு வீச்சில் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் நடப்பு கல்வியாண்டை முன்னிட்டு இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டன. இதனிடையே மாணவ மாணவிகளுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கும் பணியும் இன்று மேற்கொள்ளப்பட உள்ளது. புதுச்சேரி மாநிலத்தில் வரும் பனிரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ளது. இந்நிலையில் சண்டே மார்க்கெட் பகுதியில் உள்ள கடைகளில் ஸ்கூல் பேக், தண்ணீர் பாட்டில், உணவு பை உள்ளிட்டவை சலுகை விலைகளில் விற்பனை செய்யப்பட்டது. இதனால் பள்ளி மாணவர்கள் மற்றும் மாணவிகள் கூட்டம் அலைமோதியது. விடுமுறையை கழிக்க சொந்த ஊர்களுக்கு சென்ற மக்கள் நேற்று இரவு மீண்டும் சென்னைக்கு திரும்பினர். இதன் காரணமாக சிங்கபெருமாள் கோவில் திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. ஐந்து கிலோமீட்டர் நீளத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்ற நிலையில் பயணிகள் அவதிக்குள்ளாகினர். ஈரோட்டில் ஆடிட்டர் வீட்டின் பூட்டை உடைத்து சுமார் இருநூற்றி முப்பத்து ஐந்து சவரன் நகைகளை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றனர். சூரம்பட்டி பகுதியில் உள்ள ஆடிட்டர் சுப்பிரமணியம் என்பவர் வாடகை வீட்டில் வசித்து வருகிறார். இவரது மனைவி சாதனா தனியார் கல்லூரியில் பேராசிரியையாக பணியாற்றி வருகிறார். உறவினர் திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக இருவரும் தேனி சென்ற நிலையில் வீட்டின் முன்பக்க கதவு திறந்து இருப்பதாக அருகில் வசிப்பவர்கள் கூறியுள்ளனர். தகவலின் பேரில் போலீசார் அங்கு சென்று விசாரித்ததில் வீட்டின் பூட்டை உடைத்து பீரோவில் இருந்து இருநூற்றி முப்பத்தி ஐந்து சவரன் தங்க நகைகள் ஒரு லட்சத்து முப்பதாயிரம் ரூபாய் கொள்ளையடிக்கப்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்து கைரேகை நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் தடயங்களை சேகரித்துள்ள போலீசார் சிசிடிவி காட்சிகளின் மூலம் விசாரணையை முடுக்கிவிட்டு உள்ளனர்.
சிவகங்கை அருகே மதகப்பட்டியில் உள்ள நகை அடகு கடையில் சுமார் ஒரு கோடி மதிப்பிலான நகைகள் கொள்ளை போனதாக தகவல் வெளியாகியிருக்கும் நிலையில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். மதகுப்பட்டி தச்சம்புதுப்பட்டி சாலையில் உள்ள பாண்டிதுரை என்பவரது நகை அடகு கடையில் நடைபெற்ற இந்த கொள்ளை சம்பவத்தில் கொள்ளையர்கள் சுவற்றில் துளையிட்டு புகுந்து கைவரிசை காட்டியிருப்பதாக கூறப்படுகிறது. புகாரின் அடிப்படையில் மோப்பநாய் மற்றும் தடயவியல் நிபுணர்களுடன் சம்பவ இடத்திற்கு விரைந்து ஆய்வு நடத்தி வரும் போலீசார் கொள்ளையர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். உத்தரகாண்டிற்கு ஆன்மீக பயணமாக சென்றிருந்த போது உயிரிழந்த செல்வி என்ற பெண்ணின் உடல் தமிழ்நாடு அயலக நலத்துறை நடவடிக்கையால் சென்னை கொண்டுவரப்பட்டது. செல்வியின் உடலுக்கு அமைச்சர் செஞ்சி மஸ்தான், அயலக நலத்துறை துணை இயக்குநர் ரமேஷ் ஆகியோர் அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து செல்வியின் உடல் அவரது மகளிடம் ஒப்படைக்கப்பட்டது. தமிழகம் மற்றும் புதுவையில் வருகிற பதினைந்தாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்னிந்திய பகுதிகளின் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுவதால் தமிழ்நாட்டில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் வருகிற பதினைந்தாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மிதமான மழை பெய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையை பொறுத்தவரை வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. ஜம்மு காஷ்மீரில் யாத்ரீகர்கள் சென்ற பேருந்து மீது தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் பத்து பேர் உயிரிழந்தனர். சிவகோடி கோவிலுக்கு செல்வதற்காக பேருந்தில் யாத்ரீகர்கள் பலர் சென்று கொண்டிருந்தனர். அப்போது ரியாசி மாவட்டத்தின் மலைப்பகுதி அருகே சென்று கொண்டிருந்த பேருந்து மீது தீவிரவாதிகள் திடீரென தாக்குதல் நடத்தினர். இந்த தாக்குதலில் பத்து பேர் உயிரிழந்த நிலையில் முப்பத்து மூன்று பேர் படுகாயமடைந்தனர். இதைத் தொடர்ந்து சம்பவம் தொடர்பாக அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜம்மு காஷ்மீரில் யாத்ரீகர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் வேதனை அளிப்பதாக அமைச்சர் அமித் ஷா தெரிவித்துள்ளார். மேலும் சம்பவம் குறித்து துணைநிலை ஆளுநர் மற்றும் டிஜிபி ஆகியோரிடம் பேசி விவரங்களை கேட்டறிந்துள்ளதாகவும் அவர் கூறினார். தாக்குதல் நடத்திய குற்றவாளிகள் நிச்சயம் சட்டத்தின் பிடியில் இருந்து தப்ப மாட்டார்கள் என தெரிவித்துள்ள அவர், படுகாயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய தான் பிரார்த்தனை செய்வதாக தெரிவித்துள்ளார். இதேபோல் ஜம்மு காஷ்மீரில் யாத்ரீகர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே இரங்கல் தெரிவித்துள்ளார். ஒடிசாவில் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்ய பாஜக தேர்வுக் குழுவை அமைத்துள்ளது. ஒடிசா மாநில சட்டப்பேரவையில் எழுபத்தெட்டு இடங்களை கைப்பற்றி ஆட்சியை பிடித்த பாஜக இதுவரை முதல்வர் யார் என்பதை அறிவிக்காமல் உள்ளது. வரும் ஜூன் பனிரெண்டாம் தேதி மாலை எட்டு மணி அளவில் ஒடிசா மாநிலத்தில் புதிய முதல்வர் மற்றும் அமைச்சரவையின் பதவியேற்பு விழா நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் புதிய முதல்வரை தேர்வு செய்வதற்காக குழு அமைத்த பாஜக தலைமை மத்திய அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங் மற்றும் பூபேந்திர யாதவ் ஆகியோரை நியமித்துள்ளது. இன்று அல்லது நாளை நடைபெறவுள்ள எம் எல் ஏக்கள் கூட்டத்தில் புதிய முதல்வர் தேர்வு செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
சிரியாவில் ஆழ்துளை கிணற்றில் விழுந்து உயிருக்கு போராடிய குழந்தையை மீட்புக் குழுவினர் பல மணி நேர போராட்டத்திற்கு பின் பத்திரமாக மீட்டனர். அந்நாட்டின் தெற்கு பகுதியில் உள்ள டெல் அவார் கிராமத்தைச் சேர்ந்த ஒரு குழந்தை விளையாடும் போது ஆழ்துளை கிணற்றில் தவறி விழுந்தது. தகவலறிந்த சம்பவ இடத்திற்கு விரைந்த குழந்தையை மீட்க தீவிர முயற்சி மேற்கொண்டனர். ஆழ்துளை கிணற்றில் குழந்தை உயிருடன் இருப்பதை மீட்புக் குழுவினர் உறுதி செய்தனர். பின்னர் ஆழ்துளை கிணறு அருகே இயந்திரங்கள் மூலம் குழி தோண்டி குழாய் மூலம் ஆக்சிஜனை செலுத்தினர். பல மணி நேர போராட்டத்திற்கு பின் குழந்தையை மீட்புக் குழுவினர் பத்திரமாக மீட்டனர். மயங்கிய நிலையில் இருந்த அக்குழந்தை உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. சீனாவில் பழமையான நடன கலையை பாதுகாக்க அந்நாட்டு அரசு நடவடிக்கை மேற்கொண்டுள்ளது. அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மிங் வம்சத்தில் இருந்து தொடரும் இந்த உள்ளூர் நடன கலை கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சீனாவின் தேசிய கலாச்சார பாரம்பரிய பட்டியலில் சேர்க்கப்பட்டது. பல முகமூடிகளை அணிந்து கொண்டு தீய ஆவிகளை விரட்டும் சடங்குகளை சித்தரிக்கும் இந்த கலையை அழிவிலிருந்து மீட்க பலருக்கு கற்றுக் கொடுக்கும் முயற்சியில் சீனாவின் தென்மேற்கு பகுதியில் உள்ள கைஷு மாகாண பாரம்பரிய கலைஞர்கள் ஈடுபட்டுள்ளனர். டி டுவெண்டி உலகக்கோப்பை தொடர் லீக் சுற்றுப் போட்டியின் பரபரப்பான ஆட்டத்தில் பாகிஸ்தானை இந்திய அணி வென்றது. நியூயார்க்கில் திடீரென்று பெய்த மழையால் தாமதமாக போடப்பட்ட டாஸை வென்ற பாகிஸ்தான் கேப்டன் பாபர் அசாம் பவுலிங்கை தேர்வு செய்தார். இதையடுத்து பேட்டிங் செய்த இந்திய அணி பத்தொன்பதாவது ஓவரில் நூற்றி பத்தொன்பது ரன்களுக்கு அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து தொடர்ந்து களமிறங்கிய பாகிஸ்தான் அணி இருபது ஓவர்களில் ஏழு விக்கெட் இழப்புக்கு நூற்றி பதிமூன்று ரன்கள் மட்டுமே எடுத்தது. இதன் மூலம் இந்திய அணி ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் த்ரில் வெற்றி பெற்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். டெல்லியில் நடைபெற்ற வண்ணமிகு விழாவில் பிரதமராக மீண்டும் பதவியேற்றுக் கொண்டார் மோடி. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவிப் பிரமாணமும் ரகசிய காப்பு பிரமாணமும் செய்து வைத்தார். மத்திய அமைச்சர்களாக அமித் ஷா, ராஜ்நாத் சிங், நிதின் கட்கரி, நிர்மலா சீதாராமன், எல் முருகன் உள்ளிட்ட எழுபத்தி ஒரு பேர் பதவியேற்பு. பிரதமர் இல்லத்தில் இன்று மாலை முதல் அமைச்சரவைக் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிப்பு. இலாக்கா விவரங்கள் வெளியாகும் என்றும் எதிர்பார்ப்பு. பிரதமராக பொறுப்பேற்றிருக்கும் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்து எக்ஸ் தள பக்கத்தில் பதிவு. மூன்றாவது முறை பிரதமராக மோடி பதவியேற்றதால் பாஜக தொண்டர்கள் மகிழ்ச்சி பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டம். கோடை விடுமுறை முடிந்து தமிழகம் முழுவதும் இன்று பள்ளிகள் திறப்பு. மாணவ மாணவிகளுக்கு பாடப்புத்தகங்கள் வழங்கும் பணியும் இன்று தொடங்கும் என அறிவிப்பு. ஈரோட்டில் ஆடிட்டர் வீட்டின் பூட்டை உடைத்து சுமார் இருநூற்றி முப்பத்தைந்து சவரன் நகைகள் திருட்டு. சிவகங்கை அருகே நகை அடகு கடையில் ஒரு கோடி மதிப்புள்ள நகைகள் கொள்ளை. போலீசார் தீவிர விசாரணை. ஒடிசாவில் புதிய முதலமைச்சரை தேர்வு செய்ய தேர்வு குழுவை அமைத்துள்ளது பாஜக தலைமை. இன்று அல்லது நாளை நடைபெறும் எம் எல் ஏக்கள் கூட்டத்தில் புதிய முதல்வர் தேர்வு செய்யப்படுவார் என்றும் எதிர்பார்ப்பு.
சிரியாவில் ஆழ்துளை கிணற்றில் விழுந்து உயிருக்கு போராடிய குழந்தை பல மணி நேர போராட்டத்திற்கு பின் பத்திரமாக மீட்பு, மருத்துவமனையில் அனுமதி. டி டுவெண்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இரண்டாவது வெற்றியை பதிவு செய்தது இந்தியா. பாகிஸ்தானுக்கு எதிரான லீக் போட்டியில் ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி. இத்துடன் தந்தையின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன.